கோவையில் தேசிய அளவிலான கபடி போட்டி. கோவை ஆடுகளத்தில் 21 மாநிலத்திலிருந்து வந்துள்ள 26 அணிகள் பல பரீட்சை. சென்னையைச் சேர்ந்த விளையாட்டு ஊக்குவிப்பு நிறுவனமான எலிவ் 8 இந்தியா ஸ்போர்ட்ஸ் கோவை கற்பக பொறியியல் கல்லூரியில் 14/12/2024 முதல் 10/1/2025 வரை யுவா கபடி தொடரின் 11வது பதிப்பை நடத்துகின்றது. இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப்பில் வியாழக்கிழமை நடைபெற்றது. இதில் யுவா கபடி தொடரின் தலைமை நிர்வாக அதிகாரி விகாஸ் கே கௌதம் மற்றும் போட்டியின் இயக்குனர் ஹரீஷ் பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் உரையாற்றினர். அவர்கள் கூறுகையில், இங்கு நடைபெறும் பிரிவு போட்டிகளில் 21 மாநிலங்களைச் சேர்ந்த 26 அணிகள் பங்கேற்கின்றன என தெரிவித்தனர். இந்த போட்டிகளின் பிரிவு 1, 2, 3 என மொத்தம் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன என கூறிய அவர்கள், கோவை கற்பக பொறியியல் கல்லூரியில் 3வது மற்றும் 2வது பிரிவுகளில் தலா 37 போட்டிகளும் 1வது பிரிவில் 29 போட்டிகளும் நடைபெறுகின்றது என்றனர். இந்த போட்டியில் வலுவான அணிகளான தமிழ்நாட்டைச் சேர்ந்த சென்னை தமிழாஸ், கற்பகம் ரைடர்ஸ் மற்றும் பழனி டஸ்கர்ஸ் ஆகிய 3 அணிகளுடன் மற்ற மாநிலங்களில் ஹரியானாவில் இருந்து 3 அணிகள் மற்றும் ராஜஸ்தானில் இருந்து 2 அணிகள் பலம் வாய்ந்ததாக விளங்குவதாக கூறினர். அவர்கள் தொடர்ந்து பேசுகையில், கடந்த 10 யுவா கபடி தொடரின் பதிப்புகளில் தமிழகத்தைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட வீரர்கள் விளையாடியுள்ளனர். அவர்களில் 16 பேர் ப்ரோ கபடி லீக்குக்கு தேர்வாகி விளையாடி வருகின்றனர். இது இந்தியாவின் கபடி அரங்கில் மிகப்பெரிய உயரமாக கருதப்படுகின்றது. தமிழகம் போல இந்த தொடர்களில் விளையாடிய பிறகு பிற பகுதிகளைச் சேர்ந்த 120 வீரர்கள் ப்ரோ கபடி லீக்கில் இடம் பிடித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கபடி போட்டி ஃபேன்கோட் OTT தளத்தில் நேரடியாக ஒளிபரப்பப்படுகின்றது. மொத்த பரிசு தொகை ரூபாய் 20 லட்சம் ஆகும். இறுதிப் போட்டி அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடைபெறுகின்றது. இதில் பாராட்டக்கூடியது என்னவென்றால், போட்டி ஏற்பாட்டாளர்கள் அனைத்து வீரர்களுக்கும் வருடாந்திர திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்துள்ளனர். இதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை மற்றும் விளையாட்டுக்கு பாதுகாப்பிற்கு உறுதி செய்யப்பட்டுள்ளது.
டோர்னமெண்ட்ல பார்த்தீங்கன்னா 21 ஸ்டேட் அசோசியேஷன் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லி கம்மியாக அண்டர் 25 ஏஜ் குரூப்பில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஓப்பன் ட்ரையல்ஸ் பண்ணணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி செலெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. இதே ஃபார்மேட் தான் எல்லா ஸ்டேட் அசோசியேஷனும் பண்ணுவாங்க. ஸோ வர்ற பிளேயர்ஸ் எல்லாரும் ப்ளஸ் எல்லாருக்குமே யுவா கபடி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா எங்களோட வெப்சைட்டு, சோஷியல் மீடியாவில்.
ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூர்ல நடத்துறீங்க.
கோயம்புத்தூரில் ஃபஸ்ட் டைம் நடக்குது. நான் படித்து வந்ததெல்லாம் இங்கே தான், PSG. So அதனால் நான் கோயம்புத்தூரில் இது அப்ரோச் பண்ணும்போது அவங்க ஃபுல் சப்போர்ட் கொடுத்து இந்த டோர்னமெண்ட்டை நடத்துகிறாங்க.
பிளேயர்ஸ்லாம் எப்படி செலக்ட் பண்ணிருக்காங்க?
ஸோ கற்பகம் காலேஜ் வந்து அது வந்து தமிழ்நாடு அசோசியேஷன் நடத்துகிறாங்க.
சோலாஸ் இருக்கு, ஹீரோஸ் இருக்கு.
ஸோ அவங்க ஒரு செலெக்ஷன் வந்து ஓப்பன் ட்ரையல்ஸ், எல்லாருக்குமே நியூஸ் போயிடும், இந்த மாதிரி யுவா கபடி செலெக்ஷன் ட்ரையல் இந்த இடத்துல நடக்க போகுதுன்ட்டு. இது ஒரு 2 இல்லை 3 நாளில் அவங்க வந்து ஒரு 40 பிளேயர்ஸ் எடுப்பாங்க.
அப்புறம் டீம்ஸ் இவ்வளோ டீம்ஸ் இருக்கும்போது அந்த 40 மெம்பர்ஸ்லேயே எடுத்துருவாங்க, 40 பிளேயர்ஸ்லேயே எடுத்துருவாங்க.
ஆமாம், அந்த ரெண்டு தமிழ்நாடு டீம் 40 பிளேயர்ஸ் கிட்ட இருப்பாங்க.
இந்த டீம்ஸ்ல வந்து நேஷனல், இன்டர்நேஷனல் பிளேயர் யாராவது விளையாடுறாங்களா?
எல்லாருமே எல்லாரும் இப்போ ப்ரோ கபடியில் விளையாடுறவங்க எல்லாம் மொத்தம் இதில் இருக்கிற 8 டீம்னு பார்த்தீங்கன்னா பல வணக்கம், என் பேர் ஹரீஷ் பிரசாத், இந்த டோர்னமெண்ட்டோட டைரக்டர்.
இல்லைங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
நம்ம யுவா கபடி சீரீஸ் கரண்ட் எடிஷன். இந்த டோர்னமெண்ட்ல பார்த்தீங்கன்னா 21 ஸ்டேட்ல இருந்து 26 பிளேயர்ஸ் விளையாடுறாங்க. இதுல தமிழ்நாடு வந்து 27 டீம். இந்த 27 டீம் வந்து 3 டிவிஷன் தேர்ட் டிவிஷன். இந்த டோர்னமெண்ட்ஸ் தவிர வேற இடத்துல சென்னை, மதுரை, மைசூர், வின் பண்றவங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் இருக்கு. அது போக எவ்ரி மேட்சஸ் வின் பண்ணால் அது ஒரு கேஷ் ப்ரைஸ் இருக்கு. குவாலிஃபை ஆவாங்க. இந்த டோர்னமெண்ட்டை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி நம்ம தமிழ்நாடு கலாச்சார ப்ரமோட் பண்ணணுன்ட்டு நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த டோர்னமெண்ட் வந்து ஒரு நாளைக்கு 4 மேட்ச் நடக்குது. கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் நடக்குது மேட்சஸ்.